வணக்கம், இது உங்கள் Tamil Star channel. பல பயனுள்ள தகவல்களை தெரிந்து கொள்ள லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, கீழே இருக்கிற பெல் பட்டன் கிளிக் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க.
வணக்கம். இந்த 3 ராசிக்காரங்க தூய்மையான ஆன்மா கொண்டவர்கள். இவர்களின் அன்பு எப்போதும் உண்மையானதாக இருக்கும். ஜோதிட சாஸ்திரத்தின்படி ஒவ்வொரு ராசியில் பிறந்தவர்களும் ஒரு விதத்தில் தனித்துவமானவர்கள். ஒவ்வொருவரிடமும் ஒரு சிறப்பு குணம் இருக்கும். சிலர் கடினமான உழைப்புடன் தங்கள் வாழ்க்கையில் வேகமாக முன்னேறுகிறார்கள். சிலர் அசைக்க முடியாத விசுவாசத்திற்காக அறியப்படுகிறார்கள். அதே போல சிலர் மிகவும் பிடிவாதக்காரர்களாகவும் இருக்கிறார்கள். சில ராசியில் பிறந்தவர்கள் அவர்களின் தூய்மையான மற்றும் அழகான ஆன்மாக்களாக புகழ் பெற்றவர்களாக இருக்கிறார்கள். அவர்கள் தங்கள் பரிசுத்த ஆன்மாவால் அனைவருக்கும் பிடித்தவர்களாகவும் நல்லது செய்பவர்களாகவும் இருப்பார்கள். இந்த வீடியோவில் எந்தெந்த ராசிக்காரர்கள் பரிசுத்த ஆன்மாக்கு சொந்தக்காரர்களாக இருப்பார்கள் என்று இந்த வீடியோவில் பார்க்கலாம். முதலாவதாக மீனம். மீன ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் ராசி சக்கரத்தின் கனவு காண்பார்கள் என்று புகழப்படுகிறார்கள். அதற்கு பின்னால் ஒரு காரணம் இருக்கின்றது. தங்களின் பச்சதாப இயல்பு மற்றும் உள்ளுணர்வு திறன்களுக்கு பெயர் பெற்ற மீன ராசிக்காரர்கள் பெரும்பாலும் உணர்ச்சி வசப்படக்கூடியவர்களாக இருக்கிறார்கள். மற்றவர்களின் உணர்வுகளை அவர்கள் சொல்வதற்கு முன்பே புரிந்து கொள்ளும் தனித்துவமான திறனை அவர்கள் கொண்டுள்ளார்கள். இந்த ஆழமான உணர்ச்சி தொடர்பு மனிதர்களுக்கு மட்டுமல்ல, அனைத்து உயிரினங்களும் மீதும் நில்கின்றது. இந்த மீன ராசிக்காரர்களுக்கு இரக்கமுள்ள ஆன்மாவாக மாறுகின்றது. அவர்களின் மீதான அவர்களின் உண்மையான அக்கறை அவர்களின் செயல்களில் பிரதிபலிக்கின்றது. அவர்கள் தங்கள் நேரத்தையும் ஆற்றலையும் தாராளமாக வழங்குகிறார்கள். இந்த தன்னலமற்ற தன்மை மற்றும் மற்றவர்களுக்கு உதவும் குணம் அவர்களை தூய்மையான ஆன்மாக்களில் ஒன்றாக மாற்றுகின்றது. மீன ராசிக்காரர்கள் உண்மையிலேயே வேறுபடுத்தி காட்டுவது ஒவ்வொரு நபர்களிலும் சூழ்நிலையிலும் இருக்கும் அழகை காணும் திறன்தான். அவர்களுக்கு வெளித்தோற்றத்திற்கு அப்பால் பார்த்து ஒருவரின் உண்மையான முகத்தை பார்க்கிறார்கள். இது அவர்களின் ஆன்மாவை அழகானதாக மாற்றுகின்றது. துலாம். துலாம் ராசியில் பிறந்தவர்கள் வாழ்க்கையில் நியாயம் மற்றும் சமநிலையில் உள்ளூர்ந்த உணர்வால் குறிக்கப்படும் அடையாளத்தை கொண்டுள்ளார்கள். துலாம் ராசிக்காரர்கள் தங்கள் வாழ்க்கையில் அனைத்து அம்சங்களிலும் நல்லிணக்கத்தை தேடுகிறார்கள். இது அவர்களின் அழகான ஆன்மாக்களின் பிரதிபலிப்பாகும். இந்த ராசிக்காரர்கள் மற்றவர்களை வசதியாகவும் புரிந்து கொள்ள வைக்கும் திறமையை கொண்டுள்ளனர். அவர்களின் வசீகரம் அவர்களின் ராஜதந்திர திறன்களுடன் இணைந்து மோதல்களை சமாளித்து அமைதியாக மீட்டெடுக்க வழிவகுக்கும்.
அவர்களின் ராஜதந்திர திறன்களுடன் இணைந்து மோதல்களை சமாளித்து அமைதியாக மீட்டெடுக்க வழிவகுக்கின்றது. அமைதியான இந்த ஆசை அவர்களின் நன்மைக்காக மட்டுமல்ல, அவர்களின் உலகம் முழுவதும் அமைதியாகவும் நல்லிணக்கத்தையும் உருவாக்க விரும்புகிறார்கள். துலாம் ராசிக்காரர்கள் அமைதியை உருவாக்குபவர்கள் மட்டுமல்ல, அவர்கள் தங்கள் நன்றியுணர்விற்கும் பெயர் பெற்றவர்கள். அவர்கள் தங்கள் மகிழ்ச்சியாக இருப்பது மட்டுமல்லாமல் அவற்றை மற்றவர்களுடன் பகிர்ந்து கொள்வதையும் மகிழ்ச்சியும் நேர்மறை ஆற்றலை பரப்புவதையும் விரும்புகிறார்கள். இதுதான் அவர்களின் ஆன்மாவை அழகானதாக மாற்றுகின்றது. அடுத்ததாக கடகம். கடக ராசியில் பிறந்தவர்கள் பெரும்பாலும் அவர்களின் அக்கறை மற்றும் பாதுகாப்பு இயல்பாக அங்கீகரிக்கப்படுகின்றது. அவர்கள் மற்றவர்களின் உணர்வுகளை புரிந்து கொள்ளும் உள்ளார்ந்த திறனை கொண்டுள்ளார்கள். இதனால் அவர்கள் நம்ப முடியாத அளவிற்கு பச்சதாபம் கொண்டவர்களாகவும் இருக்கிறார்கள். அவர்கள் இதயத்திலிருந்து தங்கள் அன்புக்குரியவர்கள் நல்வாழ்வை பற்றி உண்மையிலேயே அக்கறை கொண்ட உணர்திறன் மிக்க ஆன்மாக்கள் கடினமான காலங்களில் ஆறுதல் அளிக்க அவர்கள் எப்போதும் தயாராக இருக்கிறார்கள். மேலும் அவர்களின் அக்கறையான மனப்பான்மையை பெரும்பாலும் தேவைப்படுபவர்களுக்கு ஒரு பாதுகாப்பான புகலிடத்தை வழங்குகின்றது. அவர்களின் ஆன்மா அழகாக இருப்பது அவர்களுடைய அக்கறை உணர்வால் மட்டுமல்ல, அவர்களின் அசைக்க முடியாத விசுவாசத்திலும் தான். நீங்கள் ஒரு கடகராசிக்காரர்களின் நம்பிக்கையை பெற்றுவிட்டால் உங்களுக்கு வாழ்நாள் முழுவதும் ஒரு நண்பர் கிடைத்துவிட்டார் என்று அர்த்தம். அவர்களின் அசைக்க முடியாத விசுவாசம், ஆழமான உள்ளுணர்ச்சி புரிதல் அவர்களின் உண்மையிலேயே அழகான ஆன்மாக்களாக மாற்றுகின்றது. மேலும் இது போன்ற சுவாரஸ்யமான தகவல்களை தெரிந்து கொள்ள மேலே இருக்கும் ஐக்கான் பட்டனை கிளிக் பண்ணுங்க. லைக் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி.